ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை மார்ஸ் மீடியா நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம். இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலம்? பிரமாதமான பொற்காலம்னே சொல்லலாம். பிரமாதமான பொற்காலம். ஏன்? ஜீவனஸ்தானத்தில் அவர் அஸ்தமனமாறார். ஜீவனஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு பரபரப்பை கொடுத்தார், சுறுசுறுப்பை கொடுத்தார், ஒரு டென்ஷனை கொடுத்தார். எதை எடுத்துக்கிறது எதை விடுக்கிறது ஒன்றும் புரியல உங்களுக்கு. டென்ஷன்லேயே இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. ஏன்னா ஜென்மராசியில் குரு பகவான் வேற. ஆனால் குருவோட பார்வை உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தது, இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம். ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் நீங்கள் சில கஷ்டங்களை சந்திச்சிங்க. என்ன கஷ்டம்? மூன்றாம் பார்வை உங்களோட விரயராசியை பார்த்தார், கரெக்டா? அப்போ செலவுகள் கண்ணா வினான்னு ஏதோ ஒரு வகையில் மாற்றி மாற்றி மாற்றி, ஒன்று மருத்துவ செலவுகள், இல்லைன்னா குடும்பத்தை பராமரிக்கிற செலவுகள், இல்லைன்னா உத்தியோகத்தை இது பண்ணுற செலவு, இல்லைன்னா இடமாற்ற செலவு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகள்.
அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தை பார்த்தார். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் டென்ஷனை கொடுத்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதேமாதிரி உறவுகள் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள், வெளியூர் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், இது மூலமாகவும் ஒரு சில நன்மைகளும் இருந்தது, ஒரு பாதகங்களும் இருந்தது. ஏன்னா நாலாம் இடத்த சுகஸ்தானத்தை பார்த்தார் அப்படின்னாலே சுகங்களை வந்து குறைப்பார். ஏன்னா சனீஸ்வரனோட அசுப பலம் அது பார்வை. அப்போ உங்களோட சுகங்களை தியாகம் பண்ணி நீங்கள் சில வேலைகளை செஞ்சீங்க. உங்களோட சுகங்களை தியாகம் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க. அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன். அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்த்தார். சில நேரங்களில் நண்பர்களே உங்களுக்கு எதிரிகளாக இருந்தார்கள். ஏதோ நீங்கள் பேச போக அது பிரச்சனை ஆச்சு. ஸோ நீங்கள் உஷாராகி ஓரளவுக்கு நீங்கள் தெளிவான ஒரு சூழ்நிலையில் வந்தீங்க. சில நேரங்களில் ஒரு சில கஷ்டங்கள், ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சமாளிச்சிங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஏழாம் இடத்தை குரு பகவானும் பார்த்ததுனால ஓரளவுக்கு சமாளிச்சிங்க, கரெக்டா? அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பொன்னான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னா அஸ்தமனமானார் அப்படின்னா பார்வைகள் பலம் இழந்து போயிடும் எந்த இடத்துலையுமே. அஸ்தமனம் அப்படின்னாலே என்ன? மறைவு, அப்படியே இதாயிட்டார், இருட்டு, எங்கேருந்து பார்க்கறது? ஸோ இந்த இடத்துல மூணாம் பார்வையா, ஏழாம் பார்வையா, 10ஆம் பார்வையா எதையும் பார்க்க முடியாது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், மருத்துவ செலவுகள் குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இடமாற்றம் பற்றி நீங்கள் சிந்திச்சிங்க அப்படின்னா அற்புதமான ஒரு இடமாற்றம் அருமையாக வந்து சேரும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு சுப விரயங்கள் தான் கிடைக்குமே தவிர இந்த அசுப விரயங்கள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். மட்டுப்படும்னே சொல்லலாம், தாராளமாக அப்படியே கண்ட்ரோல் ஆகும். ஆனால் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. ஏன் அப்படின்னா அதான் நல்ல செலவுகள். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை எங்கே பார்த்தா சுகஸ்தானத்தை பார்த்தார். இப்போ பார்க்கல. ஏன் அப்படின்னா அஸ்தமனம் ஆயிட்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சுகத்தை நீங்கள் இப்போ தான் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு மனை வாகனம் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, முடியல. ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். அதுமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் சூப்பராக கிடைக்கும். அடுத்தபடியாக 10ஆம் பார்வை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்த்தது ரொம்ப விசேஷம். இப்போ குருவோட பார்வை மட்டும்தான் பலமாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள், வாழ்க்கை துணை உங்களுக்கு பரிபூரணமாக பக்க பலமாக இருப்பதால் மனதிற்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களும் ஆதரவாக இருப்பாங்க. விலகி போன நண்பர்களோட உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்துடுவாங்க.
அந்த மாதிரி ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ஜீவனஸ்தானம், ஜீவனத்தில் ஒரு பொறுப்பான ஒரு தலைமை பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஒரு பெரிய பவர். சாதாரணமாக ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சாதாரணமாக ஒரு டைரக்டராக இருக்கீங்க, மேனேஜிங் டைரக்டர் ஆகலாம். இல்லை சாதாரணமாக ஒரு இதுவில் இருந்தீங்க, டைரக்டர் ஆகிடுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய பெரிய பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். ஏன்னா ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்யாதிபதி, கர்மாதிபதி. இப்போ தந்தையார் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள், சொத்துக்கள், பிதிரார்ஜித சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் அற்புதமாக கிடைக்கும். தவற விட்டுறாதீங்க. கஷ்டகாலம் முடிந்து விட்டது, இப்பொழுது பொற்காலம் உங்களை தேடி வருகிறது. குருவின் பார்வை பலம் உங்களுக்கு பக்க பலமாக இருக்குது. அதே சமயம் சனீஸ்வர பகவானோட பார்வை பலம் அப்படியே இறங்கிடுறது. அதனால தான் உங்களுக்கு பெரிய பொற்காலம் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ இந்த 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பொற்காலத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.